ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றியம், அதெல்லாம் தண்டலம் பகுதியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து இது எதுக்கு வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம். இப்போ நிறைய இடத்துல வந்து பாலியல் வன்கொடுமைகள் நடந்துகிட்ருக்கு. அதை எதிர்த்து கண்டன போராட்டத்துக்காக வந்திருக்கோம். இன்னும் மங்கையராக பிறப்பதற்கு மாதவம் செய்திடல் வேண்டும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிலமை அந்த மாதிரி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பல இடத்துல சரி, வயல்வெளிக்கு செல்கிற பெண்களாக இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போகிற பள்ளி மாணவிகளாக இருக்கட்டும், கல்லூரிக்கு போகிற மாணவிகளாக இருக்கட்டும், வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே பாலியல் வன்கொடுமை நடந்துகிட்ருக்கு. அதை எதிர்த்து நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டால் கேள்வி கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய இடத்துல போராட்டம் நிறைய பல காலமாக பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய இடத்துல இன்னமும் அது சரியான பாடே கிடையாது. நாங்களும் ஒரு பெண் பிள்ளைகளை வச்சுருக்கோம். அது ஃப்யூச்சரில் எப்படி போகும், அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போதே கொஞ்சம் பயமாகவே இருக்குது. வெளியவே அனுப்ப முடியாத நிலமையில இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வளர்க்கதா இருக்குது. அதெல்லாம் எந்த மாதிரி தீர்வு கிடைக்கும் அப்படின்னும் போது அது வந்து எங்கள் தளபதி வந்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். ஏன்னா வந்து நிறைய ஆட்சி மாறி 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 வந்துட்டுருக்கு. இருந்தாலும் இந்த பாலியல் வன்கொடுமை என்பது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது எங்கள் தளபதியால் முடியும். நாங்கள் அதனால தான் இன்னைக்கு இவ்வளோ மகளிர் ஒன்று கூடி தளபதிக்காக, எங்கள் அண்ணாக்காக நாங்கள் வந்து இந்த போராட்டத்தில் கலந்துட்ருக்கோம். எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம். அதுக்கு ஒரே தீர்வு வந்து எங்கள் தளபதி அண்ணா 2026இல் கண்டிப்பாக வந்து எங்களுக்கெல்லாம் தீர்வு அளிக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.